பாஜகவின் பிரச்சார பீரங்கி அன்பிட் ஆஃப் அப்போசிஷன் லீடர் நம்முடைய பப்புஜி இருக்கார் இல்லையா, அவருக்கு செருப்படி பதிலடி கொடுக்கிற மாதிரியான ஒரு தரமான சம்பவத்தை Nupur Sharma அவர்கள் செஞ்சிருக்காங்க. Nupur Sharma ஞாபகம் இருக்குங்களா? அவங்கதான் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வேற நாட்டுல இருக்கிற ஒரு பவர்ஃபுல் லீடர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, அது பற்றியும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கோவையில இருக்கிற ஒரு பொறுக்கி ஃபாதர் என்ன பண்ணிருக்காரு, ஹிந்து மதத்தை குறித்தும் ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்தும் ரொம்ப இழிவா கேவலமா மோசமா அருவருப்பா பேசியிருக்கான். அவனுக்கான பதிலடியை கொடுத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம காவி சிங்க பெண் Nupur Sharma அவர்களை குறித்து தான். ஃபர்ஸ்ட் இந்த குட்டி கிளிப்பிங் மட்டும் பாருங்க.
जब ऊंचे पदों पे बैठे लोग कह देते हैं हिंदू हिंसक हैं, ऊंचे पदों पे बैठ के लोग कह देते हैं कि हिंदू सनातनियों का नरसंहार कर दो। दो बात कहूंगी, जो मैंने देखा है पिछले 2 साल में, सनातनियों का नरसंहार करने की कोशिश की गई, क्योंकि शायद व्हाट्सएप पे फेसबुक पे कुछ लिख दिया और कुछ ऐसा उल्टा सीधा नहीं लिखा। और अगर हिंदू हिंसक होता तो एक हिंदू सनातनी बेटी को इस सुरक्षा घेरे में अपने ही देश में अपनी आजादी गंवा के रहने की नौबत नहीं।
அதாவது மேட்டர் என்னன்னா, நம்முடைய பாஜகவின் பிரச்சார பீரங்கி அன்பிட் அப்போசிஷன் லீடரான நம்முடைய பப்புஜி அவர்கள் ரீசெண்டா பார்லிமெண்ட்ல ஹிந்து கடவுள்களை குறித்தும் ஹிந்துக்களை குறித்தும் ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தார் இல்லையா. இந்துக்கள் ரொம்ப ரொம்ப வயலண்ட் ஆனாங்க, அவங்க வன்முறையை அதிகமா கையாளுறாங்க, இந்து கடவுள்கள் மட்டும் இல்லாம எல்லா கடவுள்களும் அன்பை மட்டும்தான் போதிக்கிறாங்க, சமாதானத்தை மட்டும்தான் போதிக்கிறாங்க. ஆனா இந்த ஹிந்துக்கள் வன்முறையாளர்கள், வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்காங்க, ஹேட் ஸ்பீச் எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்தை நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா. அதுக்கு செருப்படி பதிலடி தர மாதிரி தான் நம்முடைய Nupur Sharma அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்துக்கள் மட்டும் வன்முறையாளர்களாக இருந்திருந்தால் இந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ள இந்த நாட்டுல ஹிந்து மகளாகிய நானு ஏன் இவ்வளவு பாதுகாப்பின் மத்தியில இருக்கணும்? அதாவது Nupur Sharma அவர்கள் ஒரு டிபேட்ல முகமது நபி அவர்களை குறித்து ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தாங்க. அது அவங்களுடைய சொந்த கருத்து கிடையாது, அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க குவாட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னென்னலாம் நடந்தது, லாஸ்ட் 2 இயர்ஸ் என்னென்னலாம் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நாமளும் பார்த்திருக்கோம். கண்டிப்பா யாராலையும் அதை அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாது. அந்த விஷயத்தை இங்க பாயிண்ட் பண்ணி சொல்றதன் மூலியமா Nupur Sharma அவர்கள் நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. இந்துக்கள் வன்முறையாளர்களா இருந்திருந்தாங்கன்னா இதை மாதிரிலாம் நடந்திருக்குமா, ஏன் நீங்க இப்படிப்பட்ட ஒரு பொய்யை புழுகுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காம கேட்டிருக்காங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி Nupur Sharma அவர்களுக்கு நடந்ததை யாராலும் மறக்கவே முடியாது. தப்பு செஞ்சவன் சுதந்திரமா ஜாலியா இப்போ இருக்க வெளியே சுத்திட்டு தான் இருக்கான். இந்த ஃபேக் நியூஸ் ஜெனரேட்டர் பன்னி மூஞ்சி வாய முகமது ஜுபைர் இருக்கான் பாத்தீங்களா, அவனை தான் சொல்றேன். அவனாலதான் இவ்வளவு பெரிய இஷ்யூவே ஆச்சு. ஆனா Nupur Sharma அவர்கள் பாருங்க, எந்த விதமான தப்பும் பண்ணல, ஓகேங்களா? எந்த விதமான தப்பும் அவங்க பண்ணல. ஆனாலும் அவங்க அண்டர் த்ரெட்ல தான் இருக்காங்க. Nupur Sharma அவர்களை குறித்து கிரேட் வில்டர்ஸ் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. Had a great phone talk with Nupur Sharma today. She is a symbol of freedom, not only for India but for the whole free world. Her loss of personal freedom and legal troubles in the last 2 years are most unfair, cause she did nothing wrong but speak the truth. What a brave lady அப்படிங்கிற மாதிரி Nupur Sharma அவர்களை குறித்து இவர் பேசியிருக்காரு. இவர் டச்சு அரசியல்வாதி, ஓகேங்களா? அந்த நாட்டிலே ஒரு எம்பியா இருக்காரு. முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் இந்த அடிப்படை இஸ்லாத்திற்கு எதிரானவர். அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிரான கருத்துக்களை தான் இவர் எப்பவுமே பேசிட்டு இருப்பாரு. அவரு தான் Nupur Sharma அவர்களுக்கு இந்த ஒரு விவகாரத்துல சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. நெக்ஸ்ட் பொறுக்கி ஃபாதரை பற்றி பார்க்கலாம். இந்த குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாருங்க.
கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் CSI Emmanuel church செயல்படுகிறது. கடந்த ஞாயிறன்று நடந்த கூட்டத்தின் போது பாதிரியார் பிரின்ஸ் கல்வின் இந்துக்களை இழிவாக பேசினார்.
இன்றைக்கு நீங்க பாருங்க, இந்த இரண்டு சந்ததி தான் உலகத்தை ஆளுகிறது. ஒன்று ஆபிரகாமின் சந்ததி, இன்னொன்னு இஸ்மவேலின் சந்ததி தான் உலகத்தை ஆளுகிறதுங்க. கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்கள் தான் உலகத்தை ஆளுகிறார்கள். நம்ம இங்க என்ன வேணா சொல்லிட்டு தெரியல, அப்படி இப்படி எங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு சனாதனம் தெரியுமா, எங்களுடைய ஆன்மீகம் தெரியுமா, என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ, மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையே ஆன்மீகம் உங்களுக்கு? மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. இது எங்கேயாவது இருக்குமா இங்க வாழ்க்கையில? அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல.
பாதி புத்தி பாதிரி தப்பா சொல்லுது. இந்த உலகத்தை ஆளுவது கிறிஸ்தவமும் கிடையாது, இஸ்லாமும் கிடையாது, யூதம் தான். இந்த யூதர்கள் தான் இந்த உலகத்தையே ஆட்சி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்பெனிகளின் சிஇஓக்களா இந்தியர்கள் தான் இருக்காங்க, ஹிந்துக்கள் தான் இருக்காங்க. இந்த அடிப்படை புத்தி கூட இல்லாம இந்த சாக்கடை பண்ணி எப்படி எல்லாம் பேசுது பாத்தீங்களா? இவனை இந்த அளவு வசைபாடுவதற்கான காரணம் என்னன்னா, அவன் தான், அவன் பேசின விஷயங்கள் தான். அப்படியே இன்னொரு குட்டி கிளிப்பிங்கும் போடுறேன், அதையும் பாருங்க.
என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ, மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையே ஆன்மீகம் உங்களுக்கு? மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. இது எங்கேயாவது இருக்குமா இங்க வாழ்க்கையில? அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. மாட்டோட சாணியை திங்கிறவன் மேல் ஜாதி, கிராஸ் பெல்ட்டு அவரு. அப்புறம் அந்த சாணி வருது இல்லை அந்த மாடு, அது திங்கிறவன் கீழ் ஜாதியா. இது என்ன தெரியல.
உலகத்துல வந்து ஒரு ஒரு மலத்தை திங்கிற ஒரே ஒரு இனம் எங்க இருக்குன்னா அங்கேதான் இருக்கு. உலகத்துல எந்த இனமும் ஒரு மலத்தை திங்காது. திங்குமா? இங்கே இந்தியாவில் மட்டும்தான் அந்த மலத்தை தின்னு அந்த மூத்திரத்தை குடிக்கிறான். இப்படி போட்ட ஒரு கேவலமான ஒரு இனத்தை இந்த இந்தியாவில் வைத்துக்கொண்டு அவன் சொல்றான், நான் தான் உலகத்திலே நான் பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தேங்கிறான். ஆனால் தலையிலிருந்து வந்தவன் எதுக்குள்ள கீழே இருக்கிற தின்னுட்டு இருக்கிறேன்னு? தலையிலிருந்து வந்தவன் தலையில தான் நிற்கணும். இவன் போய் பின்னாடியே நிற்கிறான். நம்மெல்லாம் மாட்டுக்கு முன்னாடி நிற்போம். இவன் மாட்டுக்கு வாழை தூக்கி தான் எப்படா வாழை தூக்குன்னு பார்த்துட்டே இருக்கிறான். வாழை தூக்கணும்னு.
ஏதோ இவருக்கு மட்டும்தான் பேச தெரிஞ்ச மாதிரி இது மாதிரிலாம் பேசினுங்கிறாரு. ஏன் எங்களுக்கெல்லாம் பேச தெரியாதா? சொல்லுங்க, எங்களுக்கெல்லாம் பேச தெரியாதா? உங்களுடைய சிலுவை போர் குறித்துலாம் எங்களால பேச முடியாதா? கிறிஸ்துவத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை குறித்து பேச தெரியாதா? பைபிள் எப்படி வந்ததுன்றது குறித்து பேச தெரியாதா? பேச தெரியும், ஆனா நாங்க பேச மாட்டோம். ஏன்னா தேவையில்லை. அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? அது உங்களுடைய மத நம்பிக்கை. உங்களுடைய மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்துறதாலேயோ காயப்படுத்துறதுனாலயோ எங்களுக்கு என்ன ஆக போகுது? சொல்லுங்க, எங்களுக்கு என்ன ஆக போகுது? அத மாதிரி பார்த்து பார்த்து பார்த்துதான் அதுங்க பாவம்பா பைத்தியங்கப்பா அப்படிதான்ப்பா பேசிட்டு இருக்கோம் சொல்லிட்டு இதை மாதிரிலாம் பேசுறானுங்க பாருங்க. இவனுங்கெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை, யாருமே பெருசா கண்டுக்கிறதே இல்லை. அந்த ஒரு திமிர்ல தான், அந்த ஒரு அதுப்புல தான் இவனுங்க மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து ஹிந்து மதத்தையும் ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை குறித்தும் நோண்டி நோண்டி பேசிட்டு இருக்கானுங்க. இப்போ சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கலாமா? மரியாதை கொடுக்கறதுக்கு மனசுதான் வருமா? இங்க இருக்கிற ஹிந்துக்கள் எப்பவாச்சும் வாண்டடா போய் கிறிஸ்தவத்தை குறித்து பேசுறாங்களா? கிறிஸ்தவர்களை குறித்து இழிவா பேசுறாங்களா? கிறிஸ்துவ மத நம்பிக்கைகளை குறித்து இழுத்தும் பழுத்தும் பேசுறாங்களா? நீங்களே சொல்லுங்க, அத மாதிரி எங்கேயாச்சும் ஹிந்துக்கள் பேசுறாங்களா? ஆனா ஒவ்வொரு முறையும் இவனை மாதிரி சோத்துக்கு மதம் மாறினவன் இருப்பா இல்லையா, திங்கிறதுக்கு சோறு இல்லாம சோத்துக்கு மதம் மாறினவன் இதை மாதிரிதான் தொடர்ந்து ஹிந்துக்களை நோண்டி நோண்டி பேசிட்டு இருக்கானுங்க. ஹிந்து கடவுள்களை சாத்தான்கள் சொல்றானுங்க, பிசாசுகள் சொல்றானுங்க, ஹிந்து கடவுள் இருக்கக்கூடிய கோவில்களை சாத்தான்களின் கூடாரம்னு சொல்றானுங்க. கோவில் நகரங்களா இருக்கக்கூடிய கும்பகோணம், மதுரை, காஞ்சிபுரம் மாதிரியான இடங்களை சாத்தான்களின் கூடாரம் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்றானுங்க. இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நாம ஏதாச்சும் ஒரு கருத்தை முன்னெடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள மதவெறி ஆக்கிடுவானுங்க. பாருங்க, ஹிந்துத்துவ மதவெறிகள் எவ்வளவு கொடூரமா நடந்துக்கிறாங்க பாருங்க, இவனுங்க இருக்கக்கூடிய இந்த நாட்டுல சிறுபான்மையான மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி உருட்டுவானுங்க. ஜப கூட்டம் நடந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னவோ அதை நீங்க நம்புற கடவுள்கிட்ட கேட்கணும். ஆனா அதை மாதிரிலாம் எதுவும் பண்ணாம ஏதோ கார்பரேட் கம்பெனி மாதிரி இன்னைக்கு எத்தனை பேரை மதம் மாத்தின, நாளைக்கு எத்தனை பேரை மதம் மாத்துவ, இந்த மாசத்துல எத்தனை பேரை மதம் மாத்திருக்க அப்படிங்கிற மாதிரி டார்கெட்டை வச்சு பேசுறது, இந்துக்களை குறித்து இழிவா பேசுறது, இந்து மத நம்பிக்கைகளை குறித்து இழிவா பேசுறதுன்னு பண்ணீங்கன்னா நான் மட்டும் இல்ல, எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. இந்த நியூஸ் கட்டை கொஞ்சம் பாருங்க. வெறுப்பு பேச்சை வேடிக்கை பார்க்கும் போலீஸ், போராட்டத்துக்கு தயாராகும் ஹிந்து அமைப்புகள். இது குறித்து ஹிந்து அமைப்பினர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஹிந்துக்களை இழிவுபடுத்தும் பாதிரியாரின் மத துவேஷ பேச்சை நேரடியாக முகநூலில் ஒளிபரப்பியுள்ளனர். அதற்கான ஆதாரங்களை சேகரிப்பது ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. அவ்வாறிருந்தும் சாக்கு போக்கு சொல்லி கைது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் போலீசார் பதுங்குகின்றனர். இது ஒரு பதிவுக்கு இன்னொரு பதிவு என பதிலடியான சம்பவங்கள் நிகழ வழி ஏற்படுத்தி விடும் அபாயம் உள்ளது. நாங்கள் போராட்டத்தில் இறங்கும் முன் போலீசார் விழித்துக் கொண்டால் நல்லது அப்படிங்கிற மாதிரி ஹிந்து அமைப்பினர் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயமானது கொஞ்சம் சீரியஸா போயிட்டு இருக்கு, நமக்கு எதிராக ஏகப்பட்ட பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, அந்த சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு இந்த பாதி புத்தி பாதிரியார் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது பாருங்க, மன்னிப்பு கேட்ட கோவை பாதிரியார். ஹிந்து மதம் மற்றும் ஹிந்துக்கள் குறித்து அவதூறாக பேசிய கோவை சிஎஸ்ஐ இம்மானுவேல் ஆலய பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் இந்து சகோதர சகோதரிகளை புண்படுத்துவது எனது நோக்கம் இல்லை என்று மன்னிப்பு கோரி பாதிரியார் வீடியோ வெளியீடு. அதாவது இவனுங்க மாதிரியான ஆட்கள் பேசுறதெல்லாம் பேசிடுவானுங்களாம், எவ்வளவு கொச்சைப்படுத்தணுமோ அவ்வளவு கொச்சைப்படுத்திடுவானுங்களா. அதுக்கப்புறமா அந்த எதிர்ப்புகள்லாம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உடனே அப்படியே காலில் விழுந்துருவானுங்க. சாஷ்டாங்கமா காலில் விழுந்துட்டு உங்களுடைய மனது புண்பட்டு இருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் உங்களுடைய மனசை புண்படுத்துவதற்காக இது மாதிரிலாம் பேசவே இல்லை, பேசுனதெல்லாம் நீங்க கேட்டீங்க தானே. அந்த மாதிரிலாம் பேசினா எந்த ஒரு ஹிந்துக்களுக்கும் மனசு புண்படும் தானே. பேசுறதெல்லாம் பேசிடுவாராம், பேசி முடிச்சுட்டு நாங்க வந்து மனசு புண்படுத்துறதுக்காக எல்லாம் ஒண்ணும் பேசல, அப்புறம் எதுக்கு பேசினேன்? இது மாதிரிலாம் பேசினா ஹிந்து மதத்தின் மீது இந்த ஹிந்து மக்களுக்கு வெறுப்பு வரும். வெறுப்பு வந்ததுக்கு அப்புறமா நம்ம மதத்துக்கு வந்துருவாங்க, மதம் மாறிடுவாங்க. மதம் மாத்துறதுக்கு இப்படிப்பட்ட கேவலமான கீழ்த்தரமான வேலையை இந்த பாதி பாதிரி செஞ்சிருக்கான். சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
சபரிமலையில ஏதாவது
சபரிமலை எல்லாம் யாரும் தொடாத ஐயா. தொட்டவங்க எல்லாம் இப்ப போய் பொள்ளி உக்காந்துருக்காங்க. யாரும் தொட மாட்டாங்க. நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க.
எனக்கு புரியல, இந்த தமிழகத்துல உடைய இந்த உத்தம ஊடகவாதிகள் அது எப்படி ஒரு எம்பி கிட்ட ஹிந்து மத கோயிலை குறித்து பேசுவாங்க? இதுவே வேற ஏதாச்சும் மதத்தை குறித்து பேசிருக்கலாம் இல்லையா? அந்த மசூதியை குறித்து, சர்ச்சை குறித்து இப்படிலாம் பேச வேண்டியதானே? அது மாதிரி ஒரு கேள்வி கேட்க வேண்டியதானே? பாஜகவுடைய முதல் எம்பி திரு சுரேஷ் கோபி அவர்கள், அவர்கிட்ட பாருங்க எப்படி கான்ட்ரவர்சியான கேள்வி கேட்கறாங்கன்னு. சபரிமலை எடுத்தோடனே சபரிமலை குறித்து கேட்கறாங்க பாத்தீங்களா? இதே மத்தவங்க கிட்ட இது மாதிரியான கேள்விகளை இவங்க கேட்பாங்க, கேட்கலாம் சொல்லிட்டு யோசிப்பானுங்க, பண்ண மாட்டானுங்க, பண்ணவே மாட்டாங்க. இவனுங்களுக்கெல்லாம் இழிச்சவாய் ஹிந்துக்கள் மட்டும்தான், ஹிந்துக்களுடைய மத நம்பிக்கைகள் மட்டும்தான், ஹிந்துக்களுடைய மத ஸ்தலங்கள் மட்டும்தான். கடைசியாக இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாருங்க.
പിടിയിലായി. അട്ടക്കുളങ്ങര സ്വദേശി മുഹമ്മദ് കോയാണ് അറസ്റ്റിലായത്. പ്രായപൂർത്തിയാകാത്ത കുട്ടിയെ മിഠായി നൽകി വശീകരിച്ച് ആളൊഴിഞ്ഞ കെട്ടിടത്തിൽ കൊണ്ടുപോയി പീഡിപ്പിച്ചതിനാണ് ഇയാളെ പോലീസ് പിടികൂടിയത്. ഒരു വർഷം മുൻപ് സമാന രീതിയിൽ മറ്റൊരു കുട്ടിയെ പീഡിപ്പിച്ചതിന് ഇയാൾ പോക്സോ പ്രകാരം ജയിലിലായിരുന്നു. പ്രതി സ്ഥിരമായി കുട്ടികളെയും സ്ത്രീകളെയും ശല്യം ചെയ്യുന്ന ആളാണെന്നും പോലീസ് പറഞ്ഞു. പരപ്പനങ്ങാടി SI RU അരുണും സംഘവുമാണ് പ്രതിയെ പിടികൂടിയത്.
அதாவது போலீஸ்காரங்க ஒருத்தனை கூட்டிட்டு வராங்க இல்லையா, அவன் பேரு முகமது கோயா. அவன் என்ன பண்ணிருக்கான், சின்ன சின்ன குழந்தைகளுக்கு ஸ்வீட்டு கொடுக்குறேன், சாக்லேட் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி அந்த குழந்தைங்களை கற்பழிச்சிருக்கான். குழந்தைங்களை கற்பழிச்சிருக்கான். ஒரு முறை ரெண்டு முறை கிடையாதுங்க, பல முறை அவன் இது மாதிரி பண்ணியிருக்கான். அந்த முகமது கோயாவோட வயசு என்ன தெரியுங்களா? 60 வயசாயிருக்கு. இவனுக்கு பேத்தி பேர மாதிரி அந்த குழந்தைகள் எல்லாருமே அவங்களுக்கு ஸ்வீட்டு கொடுக்குறேன், சாக்லேட் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி இவ்வளோ கேவலமான ஒரு காரியத்தை இவன் பண்ணியிருக்கான். சில வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சு, இதே மாதிரியான கேடுகெட்ட ஒரு காரியத்தை செஞ்சுதான் இவனை போக்சோ கீழே கைது பண்ணாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இதே மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான். மறுபடியும் போக்சோல உள்ள போயிருக்கான். சின்ன சின்ன குழந்தைகளை மட்டும் கிடையாதுங்க, பெண்களையும் இவன் இப்படிதான் பண்ணியிருக்கான். போலீஸ்காரங்களே அதை சொல்லியிருக்காங்க, போலீஸ்காரங்களே அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவன் எப்பவுமே இது மாதிரிதான் பண்ணுவான், அடிக்கடி இவன் இது மாதிரிதான் பண்ணி பண்ணி உள்ள போவான் அப்படிங்கிற மாதிரி காவல்துறையே சொல்லியிருக்கு. இப்பதான் மத்திய அரசு அந்த சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த சட்ட திருத்தத்தின்படி இவன் தொடர்ந்து இத மாதிரியான காரியத்தை பண்ணிட்டு இருக்கான். இவனை தூக்குல போட்டா என்ன? சின்ன சின்ன குழந்தைங்களை இவன் இது மாதிரி பண்ணியிருக்கான். இவனை தூக்குல போட்டா என்ன? நீங்களே சொல்லுங்க, இந்த முகமது கோயாவை தூக்குல போட்டா என்ன? பார்ப்போம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.